Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டிலையே ரொம்ப சுவையாக குறைவான செலவில் நிறைவான சுவையில் ஒரு mixture செய்ய போகிறோம். பிள்ளைங்க எல்லாருக்குமே பிடிச்ச கார்ன் mixture. குட்டி பசங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் இந்த மிக்சரை விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக அதே சமயத்தில் பர்ஃபெக்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடலெண்ணெய் நல்லா சூடேறின பிறகு தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுருங்க. மிதமான தீயில இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் இருக்க வேணாம். கடையில் வாங்குகிற கார்ன் சிப்ஸை இதில் சேர்த்துட்டு இதே போல் நம்ம கலந்து விட்டால் கார்ன் சிப்ஸ் நல்லாவே பொரிஞ்சு வந்துடும். இப்போ ஃபர்ஸ்ட்டு பேட்ச் நான் போட்டேன் இல்லைங்களா, இதில் இந்த சிப்ஸு நல்லா பொரியலை. அதுக்கு காரணம் எண்ணெய் காயலை. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சேர்த்த உடனேயே இந்த சிப்ஸ் எல்லாம் பொரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். எந்த அளவு பொரிக்க போகிறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொரித்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டே வாங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு கார்ன் சிப்ஸை வாங்கிட்டு வந்து வச்சு அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிக்கிறேன். பிகினர்ஸாக இருந்தால் கார்ன் சிப்ஸு சேர்க்கும்பொழுது குறைவாக சேருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் சேர்த்தாலே கடாய் நிறைய இது போல் நமக்கு சூப்பராக உப்பி வந்துடும். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு சிப்ஸை அதுலேருந்து வடிகட்டி எடுத்துருங்க. இல்லைனா சீக்கிரமாகவே கருகி போயிடும். இப்போ நான் வச்சுருந்த எல்லா கார்ன் சிப்ஸுமே பொரித்து எடுத்துட்டேன். பொரித்து சேர்க்கும் பொழுது சில்வர் பாத்திரமோ இல்லை வேறு ஏதாவது மெட்டல் பாத்திரத்துலையோ சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இது போல் கரண்டியை வச்சுட்டு அதில் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வறுக்காத வேர்க்கடலை தான். காஞ்ச வேர்க்கடலைன்னு கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலையை இதில் சேர்த்துட்டு இது போல் நீங்கள் பொரிச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக நமக்கு பொரிஞ்சு வந்துடும். அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா நம்ம அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இது போல் ஒரு கரண்டி வச்சுட்டு நீங்கள் வேர்க்கடலையை பொரிச்சு எடுத்துக்கலாம் நம்மளோட தேவைக்கு. அதே போல் உடச்ச கடலையும் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. சிலருக்கு வேர்க்கடலை பிடிக்கும், சிலருக்கு உடச்ச கடலை பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி அளவுகள் நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். கருக விட்டுறாமல் கரெக்டாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது இதில் முக்கியமான ஒரு விஷயம் சேர்க்க போகிறோம். அது வாசனைக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கருவேப்பிலை இலைகள். கருவேப்பிலை இலைகள் ஈரெல்லாம் இல்லாமல் சேர்த்துட்டு இதே போல் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதில் வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க. சில சமயம் பார்த்திங்கன்னா ஈரம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அப்படியே சட சடன்னு வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலையை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் தனியாக வச்சுருந்தேன். இப்போது இது எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. நீங்கள் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக கூட அகலமான பாத்திரம் இருந்துச்சுன்னா தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய்த்தூள் நம்ம சேர்க்க போகிறோம். தனி மிளகாய்த்தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் தனி மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரை டேபிள் ஸ்பூனோ இல்லை கால் டேபிள் ஸ்பூனோ தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலை மட்டும் இதில் நான் இன்னும் சேர்க்கலை, அது லாஸ்ட்டில் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதே போல் குலுக்கி குலுக்கி விடுங்க. கரண்டியோ இல்லை கையோ வச்சு கலக்க வேணாம். நல்ல அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் குலுக்கிறதுக்கு. உப்பு காரம் உங்களோட டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் இதில் சேர்த்து கலந்து விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மிக்சரை நீங்கள் ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். வீட்லேயே பொரிச்சது தான் அப்படின்றதுனால எண்ணெய் அந்த ஸ்மெல்லெல்லாம் வராமல் சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.